மட்டக்களப்பு கல்லடி கடற்கரையில் கொட்டும் மழையில் மத்தியில் நேற்று சனிக்கிழமை 18ஆம் தேதி மாலையில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் தலைமையில் நேற்று மாலையில் 5 மணிக்கு இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 15வது ஆண்டு நினைவேந்தல் கல்லடி கடற்கரையில் இடம்பெற்றது. இதில் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி ஈகைச்சுடர் ஏற்றினர். இதன்போது அங்கு மழை பெய்ய தொடங்கிய நிலையில் மழை மத்தியிலும் மலர் தூவி 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர்.
அவலத்தின் 15வது ஆண்டு நினைவு கூறலுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இலங்கை தமிழர்களால் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களாலும் மறக்க முடியாத நாளாக மே மாதம் 18ஆம் தேதி இருந்து கொண்டு வருகின்றது. மே மாதம் 18ஆம் தேதியை ஒட்டிய காலங்களில், அதற்கு முந்தைய காலங்களில் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திற்குள் எங்களுடைய தமிழ் உறவுகள் அகப்பட்டு அல்லோலப்பட்டு பட்ட துன்பங்களை நாங்கள் தொடர்ச்சியாக நினைவு கூர்ந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் அவர்கள் சாப்பிடுவதற்கு கூட சாப்பாடு இல்லாமல், உறங்குவதற்கு கூட இடமில்லாமல் பட்ட துன்பங்கள், அவர்கள் அந்த நேரத்தில் தங்களது பசியை போக்குவதற்காக உப்பில்லாத, தேங்காய் இல்லாத, எந்தவித ருசியுமற்ற கஞ்சியை குடித்து உயிர் வாழ்ந்தார்கள். அந்த நினைவுகளை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். 15 ஆண்டுகள் கடந்தும் இலங்கையின் பேரினவாதம், பாதுகாப்பு படைகள் அந்த நினைவு கூறலை கூட ஆங்காங்கே தடுத்து கொண்டு இருக்கும் அவலங்கள் தான் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பெயரளவிலே இலங்கையில் சமாதானம் நிலவுகின்றது என்று கூறினாலும் தமிழர்கள் தொடர்ச்சியாக அடக்கி ஒடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பது இந்த நினைவுகூறலை தடுப்பதன் மூலமாக எங்களுக்கு மாத்திரமல்ல சர்வதேசத்திற்கும் இந்த அரசு கூறிக்கொண்டிருக்கின்றது.
நாங்கள் தமிழினம் எங்களது உரிமைகளை பெறுவதற்காக இலங்கையின் சுதந்திரமடைந்த காலமிருந்து அரசியல் ரீதியாக, அகிம்சை ரீதியாக, ஆயுத ரீதியாக போராடி எங்களது போராட்டம் 2009 மே 18ஆம் திகதி மௌனிக்கப்பட்டாலும் தொடர்ச்சியாக நாங்கள் எங்களது உரிமைகளை பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கும் ஒரு நிலைதான் இருக்கின்றது. 15 வருடங்கள் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வந்ததற்கு பின்பும் இந்த நாடு பொருளாதார ரீதியாக அதால பாதாளத்திற்கு இந்த இனப்பிரச்சனையின் காரணமாக இனப்பிரச்சனைக்காக செலவிட்ட ஆயுத ரீதியாக இந்த இனப்பிரச்சனையை அடக்குவதற்கு இலங்கை அரசு செலவிட்ட பில்லியன் பில்லியன் கணக்கான டொலர்களினால் இந்த பொருளாதார சூழ்நிலை ஏற்பட்டிருந்தும் கூட இலங்கையின் அரசு அல்லது இலங்கையை ஆள்வதற்கு துடித்து கொண்டிருக்கும் தலைவர்கள் கூட இன்னும் அதை உணர்வதாக தெரியவில்லை. ஜனாதிபதி தேர்தல் ஒன்று எதிர்வரும் காலங்களிலே வர இருக்கின்றது. ஜனாதிபதியாக வருவதற்காக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடன் இணைந்து 2 வேட்பாளர்கள் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் கூட வேட்பாளர்களாக எதிர்வரும் காலத்திலே நிற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இருக்கும் ஜனாதிபதியோ அல்லது எதிர்காலத்திலே வர ஆசைப்படும் ஜனாதிபதிகளோ எங்களது பிரச்சனையை தீர்ப்போம் என்பதற்காக எந்த விதமான கருத்துக்களையும் கூறாமல் தான் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களது வாக்குகளை கபளீகரம் செய்ய நினைக்கின்றார்களே ஒழிய தமிழ் மக்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு எந்தவித தீர்வையும் காண்பதாக இல்லை. கடந்த காலங்களிலே 6 ஜனாதிபதிகள் இந்த நாட்டிலே மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே இருவர் எங்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் எங்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகளோ அல்லது எங்களது விருப்பத்துக்கு மாறாக இந்த நாட்டின் ஜனாதிபதியாக வந்தவர்களோ எங்களது இனப்பிரச்சினையின் தீர்வுக்கு எந்த விதமான அக்கறையும் செலுத்தவில்லை என்பதை கூறிக்கொள்வது மாத்திரமல்லாமல் எதிர்வரும் காலத்திலே எங்களது வாக்குகளை கபளீகரம் செய்வதற்குத்தான் இவர்கள் முயற்சிக்கின்றார்கள். இந்த வகையில் தான் நாங்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். உண்மையிலே கடந்த காலங்களிலே கூட நாங்கள் ஆயுதமேந்தி தமிழ் ஈழத்திற்காக போராட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கவில்லை. 57ஆம் ஆண்டு பண்டா செல்வா ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் எங்களது உரிமைகள் கிடைத்திருக்கும். நாங்கள் ஆயுத போராட்டத்திற்குள் சென்றிருக்க மாட்டோம். ஆயுத போராட்டத்திற்குள்ளும் நாங்களாக விரும்பி செல்லவில்லை. இலங்கை அரசு மாறி மாறி இந்த நாட்டை ஆண்ட அரசாங்கங்கள் எங்களை ஆயுத போராட்டத்திற்குள்ளே தள்ளிவிட்டார்கள், திணித்து விட்டார்கள். அந்த நிலைமைதான் தற்போதைய ஜனாதிபதி தேர்தலுக்கும் வந்திருக்கின்றது. ஒரு தமிழ் பொது வேட்பாளரை எங்களது உணர்வை, எங்களது ஒற்றுமையை நாங்கள் தொடர்ச்சியாக அடக்குமுறைக்குள்ளே இருக்கின்றோம் என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக நாங்கள் உங்களுக்கு சிங்கள வேட்பாளர்களுக்கு, சிங்கள ஜனாதிபதிக்கு வாக்களித்து எந்தவித பிரயோசனமும் இல்லை என்பதை நிரூபித்து காட்டுவதற்காக எங்களை நீங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற படலத்திற்குள் தள்ளிவிட்டிருக்கின்றீர்கள். எங்களுடைய மக்களும் தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்டு தமிழ் அரசியல்வாதிகள் கூட இலங்கை அரசாங்கத்துடன் ஒட்டி உறவாடி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே ஆயுத போராட்டத்தில் இருந்தவர்கள் கூட இன்று சிங்கள அரசுடன் ஒத்து இணங்கிக் கொண்டு செல்கின்றார்கள். அவர்கள் கூட எங்களது பிரதேசங்களிலே நடைபெறும் அநியாயங்களை, அட்டூழியங்களை தட்டி கேட்பதாக இல்லை. 2009இலே எங்களது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பு இலங்கை அரசினால் மறைமுக நிகழ்ச்சி நிரலின் கீழே எங்களுடைய பிரதேசங்கள் சிங்களமயமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களது பிரதேசங்கள் குறுகிய நிலப்பரப்புக்குள்ளே எங்களது குடிப்பரம்பல் மாற்றியமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் கிழக்கு மாகாணத்திலே சிங்கள அரசினால் மட்டுமல்ல ஏனைய சமூகங்களினாலும் அடக்கி ஆளும் ஒரு நிலைமை இருக்கின்றது. இந்த நிலையில் நாங்கள் எங்களுக்காக உயிர்நீத்த அத்தனை உறவுகளையும் நினைவு கூர்ந்து எதிர்காலத்திலே ஒன்றாக பயணித்து எங்களுடைய உரிமையை, எங்கள் தமிழ் மக்கள் சுய நிர்ணய உரிமையை பெற்று எங்களுடைய பிரதேசத்திலே வாழ்வதற்கு நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று இன்று இந்த 15வது நினைவு கூறலிலே நாங்கள் அனைவரும் சபதம் எடுத்துக் கொள்வோமாக. அனைவருக்கும் நன்றி.